ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று இரவுக்குள்ள ஏற்றக்கூடிய இந்த ஒரே ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது நீங்க ஏற்றிவிட வேண்டும். இது உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், அம்மனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். இந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாட்டு முறையை பற்றியும் சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் முக்கியமாக இன்று ஆடி வெள்ளிக்கிழமை பணத்தை ஈர்ப்பதற்கு, செல்வத்தை சேர்ப்பதற்கு முக்கியமாக நம்முடைய வீட்டில ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபத்தை இப்ப பார்க்க போறோம். சுக்கர் பகவானுடைய அருள் வேணும் அப்படின்னா நம்ம தவறாமல் வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணணும். அதுலேயும் முக்கியமா சுக்கிர பகவானை வசியம் செய்யணும்னா நம்ம எந்த முறையில வழிபாட்டு முறையை பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையில பணக்காரர் யோகம் அடிப்பதற்கு முக்கியமாக அவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் வலுவாக இருக்கணும். சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. பொதுவாக சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வெள்ளிக்கிழமையில வழிபடுவது ரொம்பவும் விசேஷமானது. வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரையில வழிபாடு செய்யுங்க, பலன்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சில தாந்திரிக பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு அதற்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். முக்கியமா ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைய தினம் முக்கியமாக மூன்று பொருட்கள் வாங்கணும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம பதிவுல ஏற்கனவே இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். இந்த தீப வழிபாட்டு முறையை எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இரவு ஒன்பது மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்தை ஏற்றினாலே உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். இதனுடன் சேர்ந்து சக்தி வாய்ந்த பரிகாரம் அதுவும் இன்று நல்ல பலன்களை உங்களுக்கு அளிக்கும். பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்க வீட்டில் அரைத்ததாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, அதனுடன் சிறிதளவு வெல்லம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், பால், இது எல்லாமே பிசைந்து ஒரு மாவு பதத்துக்கு, உருண்டை பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டில் வைத்து அந்த தட்டிலையும் நீங்க நேரா வச்சு ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா வாழலை வைத்து அதற்கு மேலேயும் விளக்கு ஏற்றலாம். இந்த மாவிளக்கு தீபத்தை தான் நம்ம இரவு ஒன்பது மணிக்குள்ள தவறாமல் இன்றைய பொழுது ஏத்திடணும். மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து அம்மனாக பாவித்து அதுல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சுற்றி பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணிட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. இப்படி நீங்க ஏத்துவது மூலமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னே சொல்லலாம். இதை மறுநாள் எடுத்து பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க. இது உங்களுக்கு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும், செல்வ வளத்தை வாரி வழங்கும்னே சொல்லலாம்.
இன்னைக்கு தேவையான ஒரு முக்கியமான பரிகாரத்தை பார்த்துடலாம். இதற்கு நமக்கு தயிர் வேணும். ஒரு சின்ன கிண்ணத்துல தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிரை உங்களுடைய கிண்ணத்துல, அதாவது உங்களுடைய வலது கையில வச்சுக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தயிரை நீங்க என்ன சொல்லி பூஜை பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் ஜூம் சுக்ராய நமக பதினோரு முறை இந்த தயிரின் மேல உங்களுடைய இடது கையை வைத்து மூடிக்கோங்க. வலது கையில் வைத்து இடது கையை வைத்து மூடிக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தயிரை வந்து நீங்க நெய்வேத்தியமா குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அனைவரும் எடுத்துக்கணும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை நீங்க சுக்கிர பகவானை வசியம் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன் தயிரை வைத்து பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை நிற பொருள் அப்படின்றது சுக்கிர பகவானுடைய அம்சம். அதனாலதான் நம்ம இந்த வெள்ளை நிற பொருளான தயிரை வைத்து இந்த வேண்டுதலை வைக்கிறோம். முடிந்தால் இதுல சிறிதளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சிறிதளவு சர்க்கரை சேர்த்து இந்த தயிரை வைத்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மனுக்கு வாசனையான மலர்கள் வைங்க. குத்து விளக்கு இன்று தவறாமல் ஏத்தணும். நெய் தீபம் ஒன்று ஏத்தணும். நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த மாதிரி வைத்து வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணுங்க. இப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தீராத கடன் தொல்லை இருந்தால் தீரும். இன்று தவறாமல் சஷ்டி திதியும் வந்திருக்கின்றது. முருகர் வழிபாடு இன்னைக்கு அனைவரும் பண்ணுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மன் கோவிலுக்கும் முருகர் கோவிலுக்கும் தவறாமல் போயிட்டு வந்து நீங்க அங்கேயும் ஆறு அகல் தீபம் ஏத்தலாம். முருகனுக்கு வீட்டிலையும் ஆறு அகல் தீபம் ஏற்றலாம். அம்மனுக்கு மாவிலை போட்டு வேப்பிலை வைத்து மாவிலை வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நீங்க கூப்பிட்ட குரலுக்கு அம்மன் ஓடோடி வருவாள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய வீடு தேடி வரும். நிலைவாசலில் இரண்டு வேப்பிலை தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை இன்றைய தினம் வீட்டிற்குள் அழையுங்கள். இதை ஆடி மாதம் முழுவதும் இந்த வேப்பிலை தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது செய்முறை விளக்கத்தோட நம்முடைய சேனல்ல பதிவு இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இன்று ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த சஷ்டி திதியோடு வந்திருக்கின்றது. அனைவரும் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் சுக்கிர பகவானை வசியம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி துன்பங்களும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.